Hi viewers, welcome to Kiki cooking. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, முதலீடு இல்லாமல் ரொம்பவுமே வந்து குறைஞ்ச அளவு முதலீடு வச்சு பெண்கள் வந்து நல்ல ஒரு வீட்டிலேருந்து Business பண்ணக்கூடிய விஷயத்தை பற்றி தான் நம்ம வந்து பேச போகிறோம்.
A E U A I O Okay.
பெண்கள் வந்து வீட்டில் இருக்க கொஞ்ச நேரத்தில் வந்து ஏதாச்சும் ஒன்று நம்ம செஞ்சு கொஞ்சம் நல்ல ஒரு amount பார்க்கணும்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து என்ன வந்து தொழில் செய்யலாம் அப்படின்றத பற்றி அவங்களுக்கு எந்த ஒரு ஐடியாவுமே இருக்காது. அவங்க எல்லாருக்குமே வந்து இந்த வீடியோ ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு தொழில் என்னென்னா வந்து கூடை வந்து பின்னுவாங்க.
Clean rubbish.
நிறைய பேர் வந்து கூடை பின்னுறது வந்து தெரிஞ்ச விஷயம்தான்.
Clean rubbish.
பெண்களுக்கு வந்து அது ரொம்பவுமே வந்து விரும்பி பின்னுவீங்க.
Wash your hands.
இந்த கூடை பின்னுறதுல வந்து ரொம்பவுமே வந்து சின்ன கூடையே வந்து 100 ரூபா, 150 ரூபா அது போல் வந்து விற்கிறாங்க.
And wash your hands.
இது போல் வந்து நீங்கள் வந்து கூடை பின்ன தெரிஞ்சிருந்ததுன்னு சொன்னால் அது மூலமாகவே நல்லா வந்து ஏர்னிங் பார்க்க முடியும்.
Before
நீங்கள் கூடை பின்னி உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க தெரிஞ்சவங்களுக்கு விற்றா மட்டுமே வந்து உங்களால் வந்து சக்ஸஸ் பார்த்துட முடியாது. உங்கள் பக்கத்தில் இருக்க சின்ன சின்ன கடைகள், அந்த கடைகளெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு commission பேசிஸில் நீங்கள் இந்த பின்னப்படுற கூடையை வந்து நீங்கள் விற்றீங்கன்னு சொன்னால் அது மூலமாகவும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அமௌண்ட் வந்து உங்களுக்கு லாபமாக கிடைக்கும்.
Wash your hands. Before eating. After eating.
இது போல் வந்து கூடை பின்ன தெரிஞ்சவங்களுக்கு சின்ன சின்ன கூடையிலேருந்து பெரிய பெரிய கூடை வரும்.
After eating toilet.
அதோட அளவை பொறுத்து நல்ல ஒரு வருமானம் வந்து உங்களுக்கு ஈட்ட முடியும்.
Brush your nail.
Wire கூடை பின்னாதவங்களுக்கும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
Cut
இப்போல்லாம் வந்து யூடியூப்லேயே வந்து நிறைய ஒயர் கூடை ஈஸியாக பின்னுறதுக்கெல்லாம் கற்றுத்தராங்க.
your nail. Clean them clean.
இது போல் வந்து wire கூடை பின்னுறதுக்கு நீங்கள் கற்றுக்கிட்டு நீங்கள் ஒரு சின்ன சின்ன கூடையிலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா இது மூலமாகவே வந்து ஒரு நல்ல அமௌண்ட் வந்து உங்களால் பார்க்க முடியும்.
Wash Keep your home.
செகண்டு வந்து வீட்டிலேருந்தே செய்யக்கூடிய லாபம் தரக்கூடிய தொழில் பார்த்திங்கன்னா மசாலா ஐட்டம் தான். மசாலா ஐட்டம் வந்து இப்போல்லாம் வந்து யாருமே வந்து வீட்டில் வந்து அரைச்சி அவங்க யூஸ் பண்ணுறது இல்லை.
Keep your box.
என்ன தான் அவங்க யூஸ் பண்ணணும்னு நினச்சாலும் வீட்டில் செய்கிற அளவுக்கு அவங்களுக்கு சரியான நேரமும் இருக்கிறதில்ல.
Toy. Right.
அதுக்கேற்ற பக்குவமாகவும் அவங்களால செய்ய முடியறதில்ல. கடையில் வாங்கி தான் வந்து use பண்ணுறாங்க.
Place it on the clean.
அப்படி இருக்கும்போது நீங்கள் வீட்டிலேயே வந்து மசாலாக்கள் நல்லா தரமான முறையில் நல்ல சுவையான முறையில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அதுவுமே வந்து உங்களுக்கு நல்ல லாபம் தரக்கூடிய தொழில் தான்.
Then clean. Don't throw away the paper.
இதில் வந்து ரொம்பவுமே வந்து முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டான சாம்பார் பொடி, மசாலா பொடி இதெல்லாமே வந்து செய்ய தெரிஞ்சிருக்கணும். அந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு ரொம்பவுமே அதிகமாக செய்ய தெரிஞ்சிருந்தாலே உங்களுக்கு தானாகவே இது மூலமாக ஆர்டர் வந்து அதிகமாக வரும். பக்கத்தில் இருக்கவங்களாம் வந்து வாங்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்ல வந்து ஆர்டர் வந்து அதிகமாகும்போது அது வந்து நிறைய பேருக்கு வந்து ஸ்ப்ரெட் ஆகும். நீங்கள் நல்ல ஒரு மசாலா செய்கிறீங்கன்னு சொல்லிட்டு 4 பேருக்கு அவங்களும் சொல்ல தெரிஞ்சிட்டாங்கனாலுமே உங்கள் மசாலா நல்லா சேல் ஆகும். நல்லா சேல் ஆகும்போது உங்களுக்கு நல்ல ஒரு அமௌண்ட் வந்து இது மூலமாகவும் கிடைக்கும். அடுத்த லாபம் தரக்கூடிய தொழில் என்னென்னு பார்த்தீங்கன்னா பூ. அதாவது பூ வந்து நீங்கள் கட்டி வாங்கி வந்து விற்கக்கூடாது. அதாவது நீங்கள் மார்க்கெட்டில் வந்து போயிட்டு வாங்கிட்டு வந்து அதையே நீங்கள் வந்து கட்டி உங்களுக்கு பக்கத்தில் வந்து சேல் பண்ணலாம். அது போல் வந்து விற்கிறாங்க இல்லையா, அவங்களுக்குமே நீங்கள் வந்து நிறைய பூ வந்து நீங்கள் கட்டி தரும்போது அது மூலமாகவும் உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் வந்து கிடைக்கும். இதுவுமே வந்து நீங்கள் தனியாக கடை வச்சு தான் விற்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் வந்து விற்க ஆரம்பிக்கிறீங்கன்னு தெரிஞ்சாலே நல்ல முறையில் வந்து உங்களுக்கு வந்து இதில் சேல் கிடைக்கும். இதுலேயுமே வந்து நல்ல ஒரு ஏர்னிங் உங்களால் பார்க்க முடியும். அடுத்து வந்து வீட்டிலேருந்து செய்யக்கூடிய நல்ல லாபம் தரக்கூடிய தொழில் எதுன்னு பார்த்தீங்கன்னா டெய்லரிங் தான். டெய்லரிங்ன்றது வந்து எல்லாருக்குமே வந்து நல்ல ஒரு லாபம் தரக்கூடிய தொழில் தான். இது ஆல்ரெடி ரொம்ப காலமாக எல்லா பெண்களுமே செய்யக்கூடிய ஒன்று தான். இதில் வந்து சாதாரணமாக நீங்கள் ப்ளவுஸ் வந்து தைக்க தெரிஞ்சிட்டிங்கனாலே நல்ல ஒரு லாபம் உங்களால் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ஓரம் அடிக்கிறதுலேயே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அமௌண்ட் இப்போல்லாம் கிடைக்குது. எப்படி பார்த்தாலும் 50லேருந்து 100 வரலுமே வந்து ஓரம் அடிக்கிறதுக்கு அந்தந்த ட்ரெஸ்ஸை வச்சு வாங்குறாங்க. இது போல் வந்து டெய்லரிங் விஷயத்தில் நீங்கள் ரொம்பவுமே நல்ல ஒரு லாபத்தை பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ப்ளவுஸ் வந்து நார்மல் ப்ளவுஸுக்கே நீங்கள் வந்து நல்ல ஒரு அமௌண்ட்டு பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப டிசைனர் ப்ளவுஸெல்லாம் நீங்கள் தைக்க தெரிஞ்சிட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அதில் ரொம்ப அதிக அளவில் லாபம் கூட நல்லாவே கிடைக்கும். இது போல் வந்து இப்போல்லாம் வந்து டெய்லரிங் வந்து ரொம்பவுமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைய பெண்கள் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இந்த தொழில் வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லான நல்ல ஒரு தொழிலாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் டிசைனர் ப்ளவுஸு, ஆரி ஒர்க் இதெல்லாம் நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆர்டர் வந்து ரொம்பவுமே வந்து அதிகமாக கிடைக்கும்.
அப்போ சனுவாரி February,
இதுலேயுமே வந்து நல்ல லாபம் வந்து பார்க்க முடியும். அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா இட்லி மாவு வந்து சேல் பண்ணுறது.
January, February, January, February, March, April, May, July, August, July,
எல்லாருமே வந்து இட்லி மாவு வந்து விற்றுட்ருக்காங்க. இப்போ நம்மக்கிட்ட வாங்குவாங்களா வாங்க மாட்டாங்களா சொல்லிட்டு நீங்கள் யோசிக்காதீங்க. நீங்கள் வந்து நல்ல முறையில் தரமான முறையில் அதை நீங்கள் செஞ்சு சேல் பண்ணும்பொழுது உங்களுக்கு அதுலேயுமே வந்து நல்ல லாபம் தான் பார்க்க முடியும். ஃபஸ்ட்லாம் வந்து ரொம்பவுமே வந்து கம்மியாக தான் விற்றுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து ரொம்ப அதிக லாபம் 30 ரூபா 35 ரூபாய்க்கு kilo மாவெல்லாம் வந்து விற்க ஆரம்பிச்சிட்டாங்க.
April, May, June, August, September, November.
இது போல் வந்து நீங்கள் நல்ல முறையில் மாவு வந்து தயாரித்து நீங்கள் சேல் பண்ணும்போது உங்ககிட்ட நல்ல ஒரு தரமான மாவு கிடைக்கும்னு தெரிஞ்சிட்டாலே எல்லாருமே வந்து உங்ககிட்ட வாங்க ஆரம்பிச்சிடுவாங்க.
இது என்னது? அக்டோபர்,
இப்படி வாங்கும்போது உங்களுக்குமே வந்து நல்ல ஒரு ஏர்னிங் வந்து கிடைக்கும்.
நவம்பர், December.
நீங்கள் வந்து நல்ல தரமான முறையில் செய்யப்படுற மாவு உங்களுக்கு ரொம்பவுமே நல்ல லாபத்தை வந்து கொடுக்கும்.
Sunday, Monday, Tuesday, Wednesday, Friday, Thursday, and Saturday.
இது கண்டிப்பாக வந்து லாபம் தரக்கூடிய தொழிலாக தான் இருக்கும். கண்டிப்பாக இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து ரெடி பண்ணி விற்கிறது. அதாவது குழம்பு கூடமா வாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்காதீங்க.
Cat. C for cat.
இப்போல்லாம் வந்து குழம்பு வந்து செய்கிறது ரொம்பவுமே வந்து கஷ்டமான விஷயமா பல பேருக்கும் மாறிடுச்சு.
D. Dog.
பேச்சுலருக்கு அப்புறமா வந்து வேலைக்கு அர்ஜென்ட்டாக போயிட்டு வரவங்களுக்கெல்லாமே வந்து குழம்பு செய்து விற்கிறது வந்து ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லான விஷயமா இருக்குது.
Dog. Rabbit.
இது செய்யும்பொழுது ரொம்பவுமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் வந்து இதில் பார்க்க முடியும். சும்மா இருக்கிறதுக்கு நீங்கள் வீட்டில் ரெடி பண்ணுவீங்க இல்லையா, அது போல் வந்து மற்றவங்களுக்கு நல்லா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக செஞ்சு கொடுத்தீங்கன்னு சொன்னால் இது மூலமாகவும் உங்களால் நல்ல ஒரு லாபம் பார்க்க முடியும்.
Action. Eating. Singing. Sleeping.
குழம்பு வகைகள்னும் போது நீங்கள் வந்து ரொம்பவுமே வந்து extra நிறைய குழம்பு வகைகள்லாம் செஞ்சு விற்கணும்னு கிடையாது.
Playing, jumping,
இப்போ பேச்சுலராக இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா வெளியே வந்து சாப்பிடும்போது அவங்க உடல்நிலையெல்லாம் வந்து ரொம்பவுமே வந்து கெட்டு போயிடுது.
reading, writing, dancing, swimming,
இந்த மாதிரி வந்து ஹெல்த் கான்ஷியஸ் இருக்கவங்களாம் வந்து வீட்டு குழம்பு இது போல் வந்து வீட்டு சமையல் வந்து ரொம்பவுமே வந்து விரும்புகிறாங்க.
ball, ball, bat.
அவங்களுக்குலாம் வந்து நீங்கள் ரொம்ப நல்ல முறையில் நல்லா ஹெல்த்தியாக நீங்கள் வீட்டில் குழம்பு செய்து நீங்கள் சேல் பண்ணும்போது இதுவுமே உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தான் வந்து கொடுக்கும். உங்கள்கிட்ட அவங்க அதிக அளவில் விரும்பி வாங்க ஆரம்பிச்சிடுவாங்க. இது போல் நீங்கள் வந்து நல்லா தரமான முறையில் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் செய்யும்பொழுது கொஞ்சம் கம்மி விலையில் கூட நீங்கள் விற்கலாம்.
Doll, ball, bat,
20லேருந்து 25 ரூபாய்க்கு நீங்கள் ஒரு பேக்கெட் அது போல் விற்கும்பொழுது உங்களுடைய டேஸ்ட்டு பிடிச்சி போயிட்டு அதிகமாக வாங்க வருவாங்க.
dog, kite, balloon, balloon,
அதுக்கப்புறம் கூட நீங்கள் கொஞ்சம் கூடுதல் விலையை வச்சு விற்க முடியும். உங்கள் தரத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க உங்ககிட்ட வாங்கிறதுக்கு உங்களோட ரேட்டுக்கும் அவங்க வந்து ஒத்துப்பாங்க.
Seesaw,
இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதையே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது என்னென்னா, வீட்டிலேருந்து செய்யக்கூடிய தொழில்களில் ரொம்பவுமே வந்து சூப்பரான ஒரு விஷயம்.
Kaladi.
அடுத்தது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே வந்து ரொம்பவுமே வந்து டேஸ்ட் சாப்பிட்றதுக்கு ரொம்பவும் டேஸ்ட்டாக வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே வந்து விரும்புவாங்க.
I got color.
ஆனால் அவங்களுக்கு செய்யறதுக்கு நேரம் இல்லாத டைமு இல்லை வெளியே போகிறது டைம்லலாம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக ஏதாச்சும் செஞ்சு விற்கும்பொழுது snacks வகைகள், அதாவது பஜ்ஜி, வடை இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, ஸ்நாக்ஸ்னாலே ரொம்பவுமே வந்து ஹெல்த்தி ஃபுட்டை கூட விரும்புகிறாங்க.
T1, T2, T3,
இது போல் வந்து ஹெல்த்தியான ஃபுட்டை நீங்கள் ரெடி பண்ணி விற்கும்பொழுது எல்லாருமே வந்து விரும்பி வாங்குவாங்க.
T4, T5,
யாருமே வந்து வெளியே போகிறாங்கன்னு சொன்னால் ரொம்ப டேஸ்ட்டாக வந்து பஜ்ஜி, போண்டா இதெல்லாமே வந்து நம்ம டேஸ்ட்டாக செய்து நம்ம விற்கும்பொழுது அதுவுமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும்.
T6, T7,
இது போல் வந்து பஜ்ஜி வடையும் வந்து ரொம்பவுமே வந்து சின்ன வயசு இருக்கவங்க விரும்புவாங்க.
T8,
அதே போல் வந்து கொஞ்சம் 30க்கு மேலே இருக்கவங்களாம் வந்து 40+ இருக்கவங்களாம் வந்து ஹெல்த்தியான ஃபுட்டு, அதாவது ஆர்கானிக்கான ஃபுட்டு இதெல்லாம் வந்து ரொம்பவுமே வந்து விரும்புவாங்க.
T9, 5 0, 5 0, 5 0.
அவங்கெல்லாம் வந்து இது போல் ஸ்நாக்ஸ் வகைகள் வரும்போது வீட்டிலே செய்யக்கூடிய இந்த தானிய வகைகள் இதெல்லாமே வந்து விரும்புவாங்க. அதெல்லாம் செஞ்சு நீங்கள் சேல் பண்ணும்போது ரொம்பவுமே வந்து உங்களுக்கு சுண்டல், மசாலா இந்த மாதிரி ஐட்டம்லாம் செஞ்சு விற்கும்போது அதுவுமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் தரக்கூடிய தொழில் தான்.
மனுஷன்
இதையுமே வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
Nana place you, Nana place you fly down.
கண்டிப்பாக இதுலேயுமே வந்து நல்ல சக்ஸஸ் ரேட்டிங் கிடைக்கும். அடுத்தது வீட்டிலேருந்தே செய்யக்கூடிய லாபம் தரக்கூடிய தொழில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சத்து மாவு ரெடி பண்ணுறது.
Nana place you fly down. Nana place you fly down, fly down, fly down.
அதாவது சத்து மாவுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் நீங்கள் வந்து கடையில் வாங்கி நீங்களே வந்து ரெடி பண்ணி சத்து மாவு வந்து நீங்கள் ready பண்ணலாம்.
Nana place you fly down, fly.
நீங்கள் வந்து இது போல் சத்து மாவுக்கு தேவையான சத்து மாவு பொருட்கள் எல்லாமே வாங்கி நீங்கள் நல்லா காய வச்சுட்டு நீங்கள் அரைச்சி இதுவுமே வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சமாக நீங்கள் அக்கம் பக்கம் இருக்கவங்களுக்கு சேல் பண்ணி பாருங்கள்.
Fire.
உங்களுடைய மாவோடைய டேஸ்ட்டு பிடிச்சி போச்சுன்னு சொன்னால் இதுவுமே வந்து அடுத்தடுத்து உங்கள்கிட்ட வந்து வாங்க ஆரம்பிப்பாங்க. இது மூலமாகவும் உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் வந்து உங்களால் பார்க்க முடியும். இன்றைக்கி சத்து மாவு கஞ்சிலாம் வந்து யாருமே வந்து குடிக்கிறதே இல்லை. அதை வந்து நீங்கள் நல்லா டேஸ்ட்டான முறையில் செஞ்சு கொடுத்தீங்கன்னு சொன்னால் அடுத்தடுத்து இருக்கவங்களுக்கு அவங்களும் சொல்லுவாங்க. சொல்லும் பொழுது உங்களுடைய இந்த மாவு வந்து அதிக அளவு சேல் ஆகும். அப்போ உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் வந்து இது மூலமாக ஈட்ட முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற சின்ன சின்ன கடைகளெல்லாம் இது போல் கொடுத்து நீங்கள் சேல் பண்ண சொல்லி கொடுக்கும்பொழுது அவங்களுக்கான ஏதாச்சும் ஒரு கமிஷன் கொடுக்கும்பொழுது அவங்களுமே இதை உங்களுக்காக வந்து மார்க்கெட் பண்ணி கொடுப்பாங்க. இது போல் வந்து விற்கும்போது சத்து மாவு கஞ்சி மூலமாகவும் உங்களால் ஒரு நல்ல லாபம் வந்து பார்க்க முடியும். இதுலேயுமே வந்து டேஸ்ட் வந்து ரொம்பவுமே வந்து முக்கியமான விஷயம். நீங்கள் வந்து நல்ல தரமான முறையில் நல்ல டேஸ்ட்டான நீங்கள் மாவு வந்து ரெடி பண்ணி விற்கும்பொழுது உங்கள்கிட்ட வந்து கண்டிப்பாக வாங்க ஆரம்பிச்சிடுவாங்க. இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வீட்டிலேருந்து செய்யக்கூடிய லாபம் தரக்கூடிய தொழில் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம், அதாவது முறுக்கு, தட்டை, அதிரசம் இதெல்லாமே வந்து இப்போ நிறைய பேருக்கு வந்து செய்ய தெரியறதில்ல. இதையுமே நீங்கள் வந்து நல்ல தரமான முறையில் நல்ல டேஸ்ட்டாக நீங்கள் செய்ய தெரிஞ்சிருந்தீங்கனாலுமே இது மூலமாகவும் உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் வந்து கிடைக்கும். வீட்டு பக்கத்தில் இருக்கவங்களும் வந்து உங்களோட டேஸ்ட்டு பிடிச்சி போச்சுன்னா உங்ககிட்ட வந்து வாங்க ஆரம்பிச்சிடுவாங்க. அது போல் வந்து சின்ன சின்ன கடைகளில் கொடுத்தீங்கனாலும் இது மூலமாகவும் உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் வந்து பார்க்க முடியும். கண்டிப்பாக நீங்கள் நல்ல டேஸ்ட்டான முறையில் இது போல் நொறுக்கு தீனி ஐட்டங்கள், முறுக்கு, அதிரசம் இதெல்லாம் செய்யக்கூடிய ஆளாக இருந்தால் உங்களுக்குமே இது வந்து ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாருமே வந்து இதெல்லாம் வந்து அதிகமாக விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் வீட்டில் இருக்கவங்களுக்கு செய்ய தெரியாது. இதுவுமே வந்து லாபம் தரக்கூடிய தொழில் தான். ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன வியூவர்ஸ், மேலே கூறியிருந்த வீடியோவில் இருக்க எல்லா விஷயமும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.